السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه ومن تبعه بإحسان إلى يوم الدين. கண்ணியமிகு அல்லாஹ்வின் நல்லடியார்களே, கடந்த தினங்களாக நாம் பார்த்து வரும் பாடம் துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படும் நேரங்கள் தொடர்பான பாடமாகும். கடந்த வகுப்புகளில் துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படும் நேரங்களில் 10 விதமான நேரங்களை தெரிந்து கொண்டோம். ஒன்றாவது, லைலத்துல் கத்ருடைய இரவிலே துஆக்கள் அங்கீகரிக்கப்படுகின்றன. இரண்டாவது, ஃபர்தான தொழுகையில் அத்தஹியாத் ஓதிய பிறகு, சலவாத் எல்லாம் ஓதிய பிறகு சலாம் கொடுப்பதற்கு முன்பாக செய்யப்படும் துஆ. மூன்றாவது நேரம், இரவினுடைய நடுப்பகுதியில், இரவினுடைய கடைசி பகுதியில் கேட்கப்படக்கூடிய துஆ. நான்காவது நேரம், இரவிலே ஒரு நேரம் அது துஆ அங்கீகரிக்கப்படக்கூடிய நேரமாக இருக்கிறது. ஐந்தாவது நேரம், அதானுக்கும் இகாமத்துக்கும் இடையில் கேட்கப்படக்கூடிய துஆவாகும். யார் யாரெல்லாம் அதானுக்கும் இகாமத்துக்கும் உள்ள துஆ செய்றீங்க? மாஷா அல்லாஹ், பாரக்கல்லாஹ் ஃபீக்கும். ஜுமா நாளில் கேட்கப்படக்கூடிய துஆ, ஜுமா நாளில் இருக்கக்கூடிய நேரங்களில் ஒரு நேரம், ஆனால் அந்த நேரம் குறிப்பிடப்படவில்லை. ஆகவே ஜுமா நாளிலே நாம் அதிகமாக வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் துஆ செய்யணும். இன்னைக்கு யார் யாரெல்லாம் துஆ செஞ்சீங்க கிடைக்கும் நேரத்திலெல்லாம்? மாஷா அல்லாஹ், பாரக்கல்லாஹ் ஃபீக்கும். சுஜூதில் கேட்கப்படக்கூடிய துஆ ஏற்றுக்கொள்ளப்படும். சுஜூதில் யார் யாரெல்லாம் துஆ கேட்க ஆரம்பிச்சிருக்கிறீங்க? நேரம் கிடைத்தால் துஆ செய்யுங்க இன்ஷா அல்லாஹ், பாரக்கல்லாஹ் ஃபீக்கும். ஒன்பதாவது நேரம், துன்பம் ஏற்படும் போது ஹதீஸில் வரக்கூடிய துஆவை அல்லாஹ்விடத்திலே கேட்பது. நேற்று கூட நாம ஒரு ஜனாசாவுக்கு போனோம். இப்போ அவங்களுக்கு இந்த துஆவை நினைவுபடுத்தணும். பத்தாவது, உள்ளம் அல்லாஹுவை முன்னோக்கக்கூடிய நிலை. உள்ளம் அல்லாஹுவை முன்னோக்கக்கூடிய நிலை. எப்போதெல்லாம் நம்முடைய உள்ளம் வேற சிந்தனை இல்லாமல் அல்லாஹுவை முன்னோக்கி வருகிறதோ, இஹ்லாஸ், அதே போல இஹ்லாஸ் அதிகமாகக்கூடிய சந்தர்ப்பம், அந்த சந்தர்ப்பத்தில் கேட்கப்படும் துஆ அல்லாஹ்விடத்துல ஏற்றுக்கொள்ளப்படும். அது இந்த குறிப்பிட்ட நேரம்தான் என்று கிடையாது. உள்ளம் அல்லாஹுவை நோக்கி இஹ்லாஸ் உள்ள தூய்மை ஏற்படக்கூடிய சமயத்தில் கேட்கப்படக்கூடிய துஆ அல்லாஹ்விடத்துல ஏற்றுக்கொள்ளப்படும். இது தொடர்பாக வரக்கூடிய நீண்ட செய்தியில் முதல் செய்தியை நாம் தெரிந்து கொண்டோம். அது என்ன? பெற்றோருக்கு பணிவிடை செய்த மனிதர். பெற்றோருக்கு பணிவிடை செய்த மனிதர் எப்படி பணிவிடை செய்தார்? பெற்றோரை எழுப்பாமல் பெற்றோருக்கு எப்போதும் இரவு பால் கொடுக்கக்கூடியவங்களாக இருந்திருக்கிறாங்க. வீட்டுக்கு வந்தவுடனே முதல் முதல்ல யாருக்கு பால் கொடுப்பாங்க? தன்னுடைய பெற்றோருக்கு, தாய் தந்தைக்கு தான் பால் கொடுத்து விட்டு பிறகுதான் தன்னுடைய குடும்பத்தார், தன்னுடைய பிள்ளைகள், வேலையாட்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு பழக்கம் இருந்திருக்கிறது. ஒரு நாள் வரும்போது அவங்களுடைய தாயும் தந்தையும் தூங்கி விடுகிறார்கள். லேட் ஆயிடுச்சு. அம்மா பாப்பா எழுந்திருக்கல. தன்னுடைய கையில அந்த பால் பாத்திரத்தை வைத்து கொண்டு என்ன செய்றாங்க? அம்மா தாய் தந்தை விழிக்கும் வரைக்கும் காத்திருக்கிறாங்க. அதே சமயத்துல பிள்ளைகளை என்ன செய்யறாங்கம்மா? ஒசன் சொல்லுங்க, பிள்ளைகள் என்ன செய்யறாங்க? சின்ன சின்ன பிள்ளைகள் என்ன செய்யறாங்க? எதனால அழுகுறாங்க? பசியினால அழுகுறாங்க. பசியினால் அழுகும்போது அந்த மனிதர் பசியினால் அழக்கூடிய பிள்ளைகளுக்கு அந்த பாலை முதல்ல கொடுத்தாங்களா அல்லது பெற்றோர் விழிக்கின்ற வரைக்கும் காத்திருந்தாங்களா? பெற்றோர் தூக்கத்திலிருந்து விழிக்கும் வரைக்கும் காத்திருந்தாங்க. பெற்றோர் எப்போது விழித்தெழுந்தார்கள்? ஃபஜர் டைத்து தான் விழித்தெழுந்தார்கள். சரிங்களா? இப்ப இந்த செயலை யா அல்லாஹ் உன்னுடைய முகத்திற்காக நான் செய்திருந்தால் எங்களுக்கு ஏற்பட்டுள்ள இந்த கஷ்டத்தை நீக்கு என்று முதல் மனிதர் துஆ செய்தார். அவருடைய பிரார்த்தனை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டானா? ஆம், ஏற்றுக்கொண்டு அந்த குகையை அடைத்து விட்ட பாறையை கொஞ்சமாக அல்லாஹ் விலக்கினான். ஆனால் மூவரும் என்ன செய்ய முடியாது, வெளியேற முடியாத சூழல் இருந்தது. இப்ப அடுத்த மனிதர் துஆ செய்கிறார். அவருடைய நல்லறத்தை கொண்டு அல்லாஹ்விடத்துல கூறி ஏற்பட்டிருக்கக்கூடிய கஷ்டத்தை, அதாவது குகையில் அகப்பட்டு இருக்கிறாங்க, குகையை வந்து எதுவும் அடைத்து விட்டது? பாறை, பாறை அடைத்து விட்டது. இப்ப அந்த பாறையை அகற்ற வேண்டி அல்லாஹ்விடத்துல பிரார்த்தனை செய்கிறார்கள். இரண்டாவது மனிதர் செய்யக்கூடிய பிரார்த்தனை. இந்த சம்பவத்தில் நமக்கு ஒழுக்கம் போதிக்கப்படுது. என்ன போதிக்கப்படுதுமா? ஒழுக்கம். கருப்பு நெறியுடன் வாழ வேண்டும். எந்த நெறியுடன் வாழ வேண்டும்? கருப்பு நெறியுடன் வாழ வேண்டும் என்ற ஒழுக்கம் இந்த சம்பவத்தில் கற்றுக் கொடுக்கப்படுது. இதற்கு முந்தைய சம்பவத்தில் நமக்கு கற்றுக் கொடுக்கப்பட்ட ஒழுக்கம் என்ன? பெற்றோருக்கு பணிவிடை செய்தல். பெற்றோர் தூங்கிக் கொண்டிருக்கும் போது அவர்களுடைய தூக்கத்தை என்ன செய்யக்கூடாது?
டிஸ்டர்பன்ஸ் பண்ணக்கூடாது, சரிங்களா என்ற விஷயங்களை தெரிந்து கொண்டோம். சின்ன சின்ன பிள்ளைகளுக்கும் பெற்றோருக்கு பணிவிடை செய்து அந்த பிள்ளைகளையும் என்ன செய்யணும், பெற்றோருக்கு பணிவிடை செய்ய வேண்டும் என்ற ஒழுக்கத்தை கற்றுக் கொடுக்க வேண்டும். வீட்டில் இருக்கக்கூடிய முதியோரை மதித்து நடக்க வேண்டும் என்பதை பெற்றோர் பிள்ளைகளுக்கு நடந்து காட்டி பயிற்சி கொடுக்க வேண்டும் என்ற பல ஒழுக்கங்களை கற்றுக்கொண்டோம். இந்த இரண்டாவது சம்பவம் கருப்பு நெறியுடன் வாழ வேண்டும், அல்லாஹுவை பயப்பட வேண்டும் என்ற மிக முக்கியமான ஒழுக்கத்தை கற்றுக்கொள்ள இருக்கின்றோம். பாருங்க, இந்த இரண்டாவது சம்பவத்தின் மூலமாக. பால நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். வகாலல் ஆஹரு, மற்றொரு மனிதர் கூறினார், அல்லாஹும்ம, அல்லாஹ்வே, கானத்திலி பின்து அம்மின், எனக்கு தந்தை உடன் பிறந்த சகோதரருக்கான மகள் இருந்தாள். எனக்கு தந்தை உடன் பிறந்த சகோதரருக்கான ஒரு மகள் இருந்தாள். அந்த பெண் மகள், அந்த பெண்மணி கானத ஹப்பன் நாசி இலைய, எனக்கு ரொம்ப விருப்பத்து நேசத்துக்குரியவளாக இருந்தாள். மக்களிலேயே நான் ரொம்ப அந்த பெண்ணை நேசித்தேன். எந்த அளவுக்கு என்று சொன்னால், என்னுடைய சாச்சாவினுடைய பெண் பிள்ளைகளில் அந்த பெண் எனக்கு ரொம்ப நேசத்துக்குரிய, ரொம்ப விருப்பத்துக்குரிய பெண்ணாக இருந்தால், ஒரு ஆண் வந்து பெண்ணை எந்த அளவிற்கு கடுமையாக நேசிப்பாரோ அதை போல அந்த பெண்மணி எனக்கு மிகவும் நேசத்துக்குரிய பெண்ணாக இருந்தாள். நான் அந்த பெண்ணை அடைந்து கொள்ள அந்த பெண்ணிடத்திலே என் விருப்பத்தை நான் தெரிவித்தேன். ஃபஅரத்துஹா அன் நஃப்ஸிஹா, என்னுடைய விருப்பத்திற்கு இணங்குமாறு அந்த பெண்ணிடத்திலே நான் என்ன செய்தேன், என் விருப்பத்தை தெரிவித்தேன். ஆனால் அந்த பெண்மணி அந்த விருப்பத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஃபம்தனஅத் மின்னி, என்னை விட்டும் விலகி கொண்டாள். ஒரு எந்த அளவிற்கு என்று சொன்னால், ஒரு காலம் ஏற்பட்டது, ஒரு பஞ்சமான காலம் ஏற்பட்டது. வறுமையான காலங்களில் ஒரு சந்தர்ப்பம், ஒரு வறுமையான நிலை அந்த பெண்ணுக்கு ஏற்பட்டது. எனவே அந்த வறுமையினுடைய காலகட்டத்தில் உதவி தேடி என்னிடத்திலே வந்தாள். ரொம்ப ரொம்ப நேசத்துக்குரிய விருப்பத்துக்குரிய பெண்மணி ரொம்ப விரும்புறாரு.
ஆனா அவருடைய விருப்பத்தை தெரிவிக்கும் போது அந்த பெண்மணி என்ன செஞ்சிடறாங்க, நான் உங்களை விரும்பல அப்படின்னு சொல்லி விலகி கொள்றாங்க. கடைசியா அந்த பெண்மணிக்கு வறுமையான சூழல் ஏற்படுகிறது. எனவே உதவி தேடி அந்த மனிதரிடம் வருகை தருகிறாள். அந்த வந்த பெண்மணி சொன்னால், எனக்கு நீ என்ன செய், 100 தீனாறுகள் எனக்கு கொடுத்து உதவி செய், நீ விரும்பக்கூடியதை நான் என்ன செய்கிறேன், நான் தருகிறேன் என்பதாக அந்த பெண்மணி அந்த ஆணிடத்திலே கூறுகிறாள். அந்த மனிதர் அந்த பெண்ணுக்கு 100 தீனார் கொடுப்பதற்காக வேண்டிய முயற்சி செய்கிறார். 120 தீனார்கள் அவருக்கு கிடைக்கிறது. எத்தனை தீனார் கிடைக்குதுமா? 120 தீனார்களை சேகரித்து அந்த பெண்ணிடத்தில் என்ன செய்கிறார், அந்த மனிதர் வந்து கொடுக்கிறார். ஒரு நிபந்தனை இடுகிறார். முசைது நல்லா கவனிங்க, என்ன நிபந்தனைன்னு சொன்னா, 120 தீனார் வைத்துக் கொள்ளுங்கள், எனக்கும் உங்களுக்கு மத்தியில் எந்த தடையும் இருக்கக்கூடாது என்பதாக அந்த மனிதர் தெரிவிக்கிறார். அந்த பெண்மணியும் 120 தீனார்களை வாங்கி கொண்டு தனக்கும் அவருக்கு மத்தியில் எந்த தடையும் இல்லாதவாறு நடந்து கொள்கிறாள். இந்த மனிதர் கூறுகிறார், அந்த பெண்மணி தன்னை என்ன செய்து விட்டால், எனக்காக வேண்டி தயார்படுத்தி விட்டால். ஹத்தா இதா கதர்து அலைஹா, அந்த பெண்ணிடத்திலே தவறான முறையில் அணுகுவதற்கான நெருங்குவதற்கான ஆற்றலை நான் பெற்ற போது அந்த பெண்மணி கூறினால், லா உஹில்ல லக, உனக்கு நான் ஹலாலாக ஆக்க மாட்டேன். அன் தஃபுத்தல் ஹாத்தம, கன்னித்தன்மையினுடைய முத்திரையை நீ உடைப்பதற்கு, என்னுடைய பத்தினித்தனமான கருப்பை நீ உடைப்பதற்கு நான் அனுமதி கொடுக்க மாட்டேன், ஹலாலாக்க மாட்டேன். இல்லா பிஹக்கிஹி, அதற்கான உரிமையின் மூலமாகவே தவிர. சரியான முறையில் திருமணம் முடித்து நீ அதை அணுகலாம், திருமணம் இல்லாமல் என்னை நெருங்குவதை உமக்கு நான் அனுமதிக்க மாட்டேன் என்பதாக அந்த பெண்மணி சொல்றாங்க. மற்றொரு அறிவிப்பில் இப்படியே பதிவு செய்யப்படுகிறது. அந்த பெண்மணி சொல்றாங்க, இத்தகில்லா, ஆனே நீ என்ன செய், அல்லாஹ்வை பயந்து கொள். என்ன சொன்னாங்கம்மா? அதை எப்படி அரபியில் எப்படி சொல்றது? இத்தகில்லா ரொம்ப மிக முக்கியமானது, நமக்கெல்லாம் ரொம்ப தேவையானது. இன்னைக்கு பார்க்கிறோம், நிறைய பாய்ஸுகள் என்ன செய்யறாங்க, கேர்ள் ஃப்ரெண்ட் வச்சிருக்கிறாங்களா இல்லையா? அது வந்து என்னது, தவறு. சிரிக்கிறதுக்காக இல்லை, அந்த சம்பவம் தான் இங்க சம்பவம் சொல்லப்படுது. கேர்ள் ஃப்ரெண்ட் வைக்க கூடாதுமா, சரிங்களா?
சரி பாருங்க. அப்ப அந்த பெண்மணி என்ன செய்யறாங்க? ஆரம்பத்துல அந்த ஆண் வந்து அந்த கேர்ளை விரும்பின செய்தியை சொல்றாங்க. அந்த பெண்மணி தவிர்த்து கொள்றாங்க. கடைசியா வறுமையின் காரணமாக அந்த மனிதர்கிட்ட உதவி தேடும் போது எத்தனை தினார் உதவி செய்யறாரு? 120 தினார் உதவி செய்தார். உதவி செய்து தவறான நிலைக்காக வேண்டி அவர் அந்த பெண்ணை அழைக்கிறாங்க. அந்த பெண்மணி ஒப்புக்கொள்றாங்க. தவறு செய்யக்கூடிய சந்தர்ப்பத்துல அந்த பெண்மணி சொல்லக்கூடிய வார்த்தை என்ன? இத்தகில்லா, அல்லாஹ்வை நீ பயந்து கொள். வலா தஃபுத்தல் ஹாத்தம, அந்த முத்திரையை, கன்னி பெண்ணின் முத்திரையை நீ உடைத்து விட வேண்டாம். இல்லா பிஹக்கிஹி, முறையாக திருமணம் முடித்து முறையான நிலையிலே தவிர என்பதாக சொன்னாங்க. முறையான முறையில என்ன செய்யணுமா? கல்யாணம் பண்ற வரைக்கும் காத்திருக்கணும். இடையில என்ன செய்யக்கூடாது? லவ் பண்ணி தவறான முறையில ஓடி போறதெல்லாம் தவறு என்பதை இந்த சம்பவம் சொல்லி காட்டுது. இதெல்லாம் கவனிக்கணும். சின்ன வயசுல இருந்து நம்முடைய கற்பு நிறையை பாதுகாத்து வர வேண்டும். சிரிப்பதற்காக அல்ல, ஒழுக்கம் போதிக்கப்படுது. இப்படி சொன்ன உடனேயே அந்த மனிதர் கூறுகிறார், மிக முக்கியமான சந்தர்ப்பம். அந்த பெண்ணுக்கும் இந்த ஆணுக்கும் இடையில் எந்த தடையுமே இல்லை. அல்லாஹுவை பயந்து கொள் என்று சொன்ன உடனேயே அந்த மனிதர் உடனே அந்த பெண்ணுடன் தவறு செய்வதை விட்டு விலகி அந்த பெண்ணுக்கு கொடுத்த 120 தீனாரையும் விட்டு விட்டார். ஃபன்சரஃப்து அன்ஹா, அந்த பெண்ணை விட்டு நான் திரும்பி விட்டேன். ஃபகும்து வ தரக்துஹா, நான் எழுந்து அந்த பெண்ணை விட்டு சென்று விட்டேன். எந்த அளவிற்கு என்றால் வஹிய அஹப்புன் நாசி இலைய, அந்த பெண்மணி ஃபௌசான், அந்த பெண்மணி இங்க கவனிக்கணும். வடை சோறெல்லாம் கிடைக்கும், ஆனா அந்த பாடம் கிடைக்காது. பாடத்தை கவனிக்கணும். அந்த பெண்மணி வஹிய அஹப்புன் நாசி இலைய, மக்களிலேயே எனக்கு மிக ரொம்ப நேசத்துக்குரிய பெண்மணி. புரியுற மாதிரி சொல்வதாக இருந்தால் எனக்கு ரொம்ப லவ் உள்ள பெண்மணி, லவ் அபலான பெண்மணி அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அப்படியான நிலையிலும் அந்த பெண்ணை நெருங்குவதை விட்டும் யா அல்லாஹ் நீ பார்த்து கொண்டிருக்கிறாய் என்ற காரணத்தினால் உனக்காக நான் என்ன செய்து விட்டேன், அந்த பெண்மணியுடன் தவறு செய்வதை விட்டும் நான் விலகிவிட்டேன். இது ரொம்ப மிக முக்கியமான, அல்லாஹ்வுக்கு பயந்து ஒரு பெண்ணை லவ் பண்ணுவது, பெண்ணை பார்ப்பது, தனியாக சாட் பண்ணுவது, சாட்டு தானே சாட் பண்றது, மெசேஜ் பண்றது, தனியா உட்கார்ந்து பேசுறது, இது எல்லாமே ஹராம். சொல்லுங்க, ஹராம், தவறு.
புரியுதுங்களாமா? காத்திருக்கணும். எதுவரை காத்திருக்கணும்? உங்களுடைய வாப்பா உம்மா உங்களுக்காக சாலிஹான பெண்ணை தேடி என்ன செய்வாங்க, உங்களுக்கு மனமுடித்து வைப்பார்கள். அது வரைக்கும் காத்திருக்கணும். மனம் முடித்த பிறகு அந்த பெண் உங்களுக்கு ஹலால் ஆகிறாங்க. புரியுதுங்களாமா? ஆனா உங்க மனம் முடிப்பதற்கு முன்பாக ஒரு பெண்ணை லவ் பண்ணுவது என்பது என்னது? ஒரு பெண்ணை லவ் பண்ணுவது என்பது என்னதுமா? ஹராம். சரி பாருங்க, இப்ப அந்த மனிதர் சொல்றாங்க, மக்களிலேயே அந்த பெண்மணி எனக்கு மிகவும் லவ்வபிளான பெண்ணாக இருந்தால் எனக்கும் அந்த பெண்ணுக்கும் இடையில் எந்த தடையும் இல்லை, அல்லாஹுவை பயந்து கொள் என்று சொன்ன உடனேயே நான் அல்லாஹுவை பயந்து அந்த பெண்ணை நான் விட்டு விட்டேன், தவறு செய்வதை விட்டும் நான் எழுந்து சென்று விட்டேன், தூரமாகி விட்டேன். அவளுக்கு நான் கொடுத்த 120 தீனார்களையும் என்ன செய்து விட்டேன், கொடுத்து விட்டேன். அல்லாஹும்ம, அல்லாஹுவே, இன் குன்து ஃபஅல்து, இந்த செயலை இப்திகா வஜ்ஹிக், உன்னுடைய முகத்தை நாடி நான் செய்திருப்பேனேயானால், ஃபஃப்ருஜ் அன்னா மா நஹ்னு ஃபீஹி, எந்த கஷ்டத்தில் நாங்கள் இருக்கின்றோமோ அந்த கஷ்டத்தை நீக்கிவிடு என்பதாக அந்த மனிதர் அல்லாஹிற்காக செய்த செயலை கூறி என்ன செய்கிறார், அல்லாஹ்விடத்துல துஆ செய்கிறார். உடனே ஃபன்ஃபரஜத்தி ஸஹ்ரத்து, அந்த பாறை அப்படியே நகர்ந்தது. ஃபஃபரஜ அன்ஹும் ஸுலுதைன், அவர்களுக்கு அடைப்பட்ட நிலையில் மூன்றில் ரெண்டு பகுதி என்னவாகிடுச்சு, அந்த பாறை நகர்ந்து விட்டது. போக முடியாது. ஆனா ரெண்டு பகுதி அளவு என்ன செஞ்சிருச்சு, அந்த பாறை நகர்ந்து விட்டது. غைர அன்னஹும் லா யஸ்ததீஊன அல்-குரூஜ மின்ஹா, என்றாலும் அந்த குகையிலிருந்து அவர்களால் வெளியேற முடியாத சூழல் இருந்தது. பாருங்க, அல்லாஹு தஆலா இந்த கருப்பு நெறியுடன் நடந்து கொண்ட, அல்லாஹுவை பயந்து கொண்ட இந்த மனிதருடைய நல்லறத்தை ஏற்றுக்கொண்டான். இதே போலதான் நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் நடந்து கொண்டார்கள். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அந்த மிஸ்ர் நாட்டினுடைய சரிங்களா அமைச்சரின் மனைவி என்ன செய்யறாங்க, யூசுப் நபி ரொம்ப அழகானவங்க, யூசுப் நபி ரொம்ப அழகான இளைஞராக இருந்தார்கள். திருமணம்லாம் அவங்களுக்கு ஆகல, ரொம்ப அழகான ஸ்மார்ட்டான இளைஞராக இருந்த போது அந்த பெண்மணி அமைச்சரினுடைய மனைவி என்ன செய்யறாங்க, அந்த யூசுப் நபியை தவறின் பக்கமாக அழைத்த போது யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த பெண்ணை விட்டும் விரண்டு ஓடினார்கள்.
தவறு செய்வதை விட்டு விரண்டோடினார்கள், அல்லாஹ்வை பயந்து கொண்டார்கள். இப்படிதான் நாம இருக்கோம். அல்லாஹ்வை நாம என்ன செய்யணும்? பயப்பட வேண்டும். அல்லாஹ்வை பயந்து தவறான முறையில் லவ் பண்ணுவதை விட்டும் தவிர்த்து கொள்ள வேண்டும். பார்வையை தாழ்த்தி கொள்ள வேண்டும். மறைவிடங்களை தவறிலிருந்து பாதுகாக்கக்கூடிய நல்ல குணத்தை வளர்த்து கொள்ள வேண்டும். புரியுதுங்களாமா? பாடம் நடத்தும் போது இங்க கவனிங்க தான் தூக்கமா. சரி, மூன்றாவது சம்பவம், மூன்றாவது மனிதர் செய்யக்கூடிய அந்த பிரார்த்தனை. இந்த மூன்றாவது சம்பவம் நமக்கு வந்து வாழ்க்கையில நாம வந்து நீதமாக நடந்து கொள்ள வேண்டும். நீதமாகன்னு சொன்னா ஹானஸ்டி, ஹானஸ்டி தானம்மா? நீதமா நடந்து கொள்ளணும். நம்மளை நம்பினவங்களுக்கு கரெக்டா நம்ம நம்பிக்கைக்கு துரோகம் பண்ணாம நடந்து கொள்ள வேண்டும் என்ற ஒழுக்கத்தை கற்றுத்தரக்கூடிய சம்பவமாகும். قال النبي صلى الله عليه وسلم, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், வகால தாலித்து, அந்த குகைக்குள்ளாக அகப்பட்டு கொண்ட மனிதர்களில் மூன்றாவது மனிதர் அல்லாஹ்விடத்திலே இவ்வாறு பிரார்த்தனை செய்தார். அல்லாஹும்ம, அல்லாஹ்வே, இன்னி இஸ்தஅஜர்து உஜரா, நான் கூலி ஆட்களை வேலைக்காக நான் கூலிக்காக அமர்த்தினேன். வேலை செய்யக்கூடிய வேலை ஆட்களை நான் கூலி கொடுத்து வேலைக்காக பணி அமர்த்தினேன். அவர்கள் வேலை செய்து முடித்த பிறகு ஃபஅஅதைதுஹும் அஜ்ரஹும், அவர்களுக்கான கூலி எல்லாம் நான் கொடுத்து விட்டேன். ஆனா கைர ரஜுலின் வாஹிதின், ஒரே ஒரு மனிதரை தவிர. அந்த ஒரு மனிதரோ கூலியை வாங்காம என்ன செஞ்சிட்டாரு? அவர் போயிட்டார். கூலியை வாங்காம போயிட்டார். அவருடைய கூலினுடைய அந்த பணத்தை வைத்து நான் என்ன செய்தேன்? அதை விவசாயத்தில நான் அந்த பணத்தை ஈடுபடுத்தினேன். ஆனால் நான் ஈடுபடுத்திய அந்த பணமோ அந்த விவசாயத்தை, அந்த செல்வத்தை அதிகமாக ஆக்கியது. பார்த்தோம் சொன்னா நிறைய மாடுகள், நிறைய ஒட்டகங்கள், நிறைய வேலையாட்கள் எல்லாம் உருவாகிவிட்டார்கள். அவர் கொடுத்த அந்த பணத்தை வைத்து, அவர் வாங்காமல் சென்று விட்ட அந்த பணத்தை வைத்து நான் விவசாயத்தில் நான் போட்டேன். அந்த விவசாயம் அதிகமாகிவிட்டது. நீண்ட நாட்களுக்கு பிறகு அந்த மனிதர் என்ன செய்தார்? திரும்ப வந்தார். வந்து அந்த மனிதர் கேட்டார், யா அப்தல்லாஹ், அல்லாஹ்வின் அடிமையே, அத்தி இலைய அஜ்ரி, நான் வாங்காமல் நீண்ட நாளுக்கு முன்னால வாங்காம விட்டுட்டு போனேனா இல்லையா, அந்த என்னுடைய கூலியை கொடுங்க என்று அந்த மனிதர் கேட்டார். ஃபகுல்து லஹு, அந்த மனிதர்கிட்ட நான் சொன்னேன், குல்லு மா தரா மின் அஜ்ரிக், நீ பார்க்கக்கூடிய இவை அனைத்துமே உனக்கான கூலி தப்பா.
மினல் இபிலி வல் பக்கரி வல் கனமி வல் ரகீக். மினல் இபில், நீ பார்க்கக்கூடிய ஒட்டகங்கள். என்ன ஃபௌசான், இபிலுக்கு என்ன அர்த்தம் தான்? ஒட்டகங்கள். வல் பக்கர் மாடுகள், வல் கனம் ஆடுகள், வர் ரகீக் அடிமைகள், எல்லாம் உனக்குள்ளதாப்பா. அதோட அந்த மனிதர் அவருக்கு வந்து கொஞ்சம் ஆச்சரியம் ஆயிடுச்சு. பால அந்த மனிதர் சொன்னார், ஃபகால் யா அப்து அல்லாஹ், அல்லாஹ்வின் அடிமையே, லா தஸ்தஹ்ஸிஉ பி, என்னை கேலி செய்யாதப்பா. அல்லாஹ்வின் அடிமையே, என்னை கேலி செய்யாத, எனக்கான கூலியை கொடுப்பா, ஏப்ப இப்படி கேலி செய்யறா அப்படின்னு அந்த மனிதர் என்ன செய்யறாரு? அந்த மனிதர் கேட்கிறார். அதற்கு அந்த மூன்றாவது மனிதர் சொன்னார், இன்னி லா அஸ்தஹ்ஸி, அல்லாஹ் இடத்துல பிரார்த்தனை செய்யும் அந்த மனிதர் கூறுகிறார், இன்னி லா அஸ்தஹ்ஸிஉ பிக், அடியானே, என்னிடம் வேலையில் இருந்த அடியானே, உன்னை நான் கேலி செய்யவில்லை, எல்லாமே உனக்குள்ளதான், எடுத்துட்டு போ அப்படின்னு அவர் கூறினார். உடனே அந்த மனிதர் ஃபஅகதஹு குல்லஹு, அவர் அங்கு இருந்த அனைத்தையுமே எடுத்துட்டு போயிட்டார். அங்க இருந்த ஒட்டகங்கள், ஆடு, மாடு, அதே போல அடிமைகள் அனைவரையும் யாரையும் விட்டு வைக்கல, எதையும் விட்டு வைக்கல, எல்லாவற்றையுமே பலம் யத்ருக் மின்ஹு ஷைஆ, எந்த ஒன்றையுமே விட்டு வைக்காமல் ஃபஸ்தாகஹு, அங்கு இருந்த அனைத்து கால்நடைகளையும் அடிமைகளையும் எடுத்துக்கொண்டு ஓட்டிக்கொண்டு அவர் சென்று விட்டார். புரியுதாமா? நல்லா கவனிங்க. அவர் ஒரு நாள் கூலியை தான் வாங்காம போனார். அந்த ஒரு நாள் கூலியை வைத்து அவர் என்ன செஞ்சாரு? விவசாயத்துல அதை போட்டார். ஆடு மாடு வாங்கி வளர்ப்பதுல அந்த ஒரு நாள் கூலியை வந்து போட்டார். ஆனா அது என்ன வாங்கிடுச்சு? நிறைய அதிகமாகிடுச்சு, நிறைய அதிகமாயிடுச்சு. நீண்ட நாள் கழித்து அந்த மனிதர் வந்து எனக்கான கூலியை கொடுப்பா, நான் வாங்காம போயிட்டேன்ல, அந்த கூலியை கொடுப்பான்னு சொல்லும் போது இந்த மனிதர், நீ பார்க்கக்கூடிய இந்த ஒட்டகம், ஆடு மாடு எல்லாம் உனக்குள்ளதப்ப எடுத்துட்டு போ அப்படின்னு சொல்லும் போது அந்த மனிதனை கேலி பண்ணாத, எனக்கான கூலியை மட்டும் கொடுப்பா அப்படின்னு சொல்லும்போது மீண்டும் இல்லை இல்லப்பா, இது எல்லாமே உனக்குள்ளதுதான், நீ எடுத்துட்டு போன்னு சொன்ன உடனேயே அந்த மனிதர் ஒன்றை விடாமல் அனைத்தையும் எடுத்துட்டு போயிட்டாரு. யா அல்லாஹ், அல்லாஹும்ம, அல்லாஹ்வே, ஃபஇன் குன்து ஃபஅல்து ஸாலிக, அந்த செயலை நீதமாக நடந்து கொண்ட அந்த செயலை இப்திகாஅ வஜ்ஹிக், உன்னுடைய முகத்தை நாடி நான் செய்திருப்பேனேயானால் ஃபஃப்ருஜ் அன்னா மா நஹ்னு ஃபீஹி, எந்த சிக்கலில் நாங்கள் அகப்பட்டு இருக்கின்றோமோ, எந்த துன்பத்தில் நாங்கள் அகப்பட்டு இருக்கின்றோமோ அதை விட்டும் எங்களை காப்பாற்று, அந்த துன்பத்தை நீக்கிவிடு என்பதாக அந்த மூன்றாவது மனிதர் அவர் செய்த இந்த நீதமான நல்ல செயலை சொல்லி காட்டி அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்கிறார். உடனே ஃபன்ஃபரஜத் ஸஹ்ரத்து, அந்த பாறை முற்றிலுமாக நகர்ந்தது. ஃபஹரஜூ யம்ஷூன், அவர்கள் நிம்மதியாக நடந்து வெளியேறி சென்றார்கள். அஹ்ரஜஹுல் புகாரியு ஃபீ ஸஹீஹி. இமாம் புகாரி ரஹிமஹுல்லாஹ் அவங்களுடைய சஹீஹான நபிமொழி தொகுப்பிலே 2272வது செய்தியாக பதிவு செய்கிறாங்க. இமாம் முஸ்லிம் ரஹிமுல்லா அவர்களும் 6950வது செய்தியாக பதிவு செய்கிறாங்க. இந்த சம்பவத்தில் நிறைய பாடங்கள், படிப்பினைகள் நமக்கு உண்டு. அதில் மிக முக்கியமானது முதலாவது சம்பவம் கற்றுத்தரக்கூடிய செய்தி என்ன? பெற்றோருக்கு பணிவிடை செய்தல். இரண்டாவது சம்பவம் கற்றுத்தரக்கூடிய செய்தி என்ன? கற்பு நெறியுடன் வாழுதல். பார்வையையும் மறைவிடத்தையும் தவறான செயலிலிருந்து என்ன செய்ய வேண்டும்? பாதுகாக்க வேண்டும். அல்லாஹுவை பயப்பட வேண்டும். ஆணுக்கும் பெண்ணுக்குமான உபதேசமாகும். மூன்றாவது செய்தி என்ன? நீதத்துடன் நடந்து கொள்ள வேண்டும். புரியுதுங்களாமா? சொல்லுங்க.
ஒரு மாசம்
தெரியல, ரொம்ப நாள், ரொம்ப நாள், நீண்ட நாள். ஒரு நாள் சேலரி தான். ஒரு நாள் சேலரியை அவர் என்ன செய்யறாரு? அது விவசாயத்துல போடுறாங்க. ஆனா வாங்காம போனவர் ரொம்ப நீண்ட நாள் கழித்து தான் வருகிறார். அவர் விட்டுட்டு போன அந்த ஒரு நாள் சேலரியை வைத்து ஈட்டிய பொருளாதாரம் நிறைய மாடுகளாகவும் ஒட்டகங்களாகவும் ஆடுகளாகவும் பெருகிவிட்டது. அதான் பிசினஸ், அதான் வியாபாரம். ஹலாலான வியாபாரம் செய்ய வேண்டும் என்பதையும் இந்த சம்பவம் சொல்லி காட்டுது. நீங்க பெரிய முதலாளியா வரணும், புரியுதுங்களாமா? பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அதையும் இந்த சம்பவம் சொல்லி காட்டுது. ஓ, பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அதே போல நீதமான மக்களாகவும் இருக்க வேண்டும் என்பதையும் இந்த சம்பவம் சொல்லி காட்டுது. அடுத்ததாக இந்த சம்பவத்தின் மூலமாக கிடைக்கக்கூடிய இந்த டாபிக் தொடர்பான செய்தி என்ன? நல்லறங்களை வைத்து நாம் துஆ செய்யும் போது அந்த துஆ அல்லாஹ்விடத்துல ஏற்றுக்கொள்ளப்படும். அதே போல உள்ளத்தில் எந்த ஒரு சிந்தனையும் இல்லாமல் உள்ளம் அல்லாஹுவை முன்னோக்கி இருக்கும் போது, உள்ள தூய்மையுடன் இருக்கக்கூடிய சமயத்தில், அல்லாஹுவை எதிர்நோக்கக்கூடிய அந்த சமயத்தில் கேட்கப்படும் துஆவும் அல்லாஹ்விடத்திலே ஏற்றுக்கொள்ளப்படும். புரியுதுங்களாமா? முடிக்கலாமா? சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.
டைம் டேபிளா?